சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். அதாவது தேர்தல் ஆணையம் அஃபிஷியலாக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு paanai chinnam தாங்க அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. paanai chinnam தான் கேட்டீங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க paanai chinnam அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையமே அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. இவ்வளோ பெரிய போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம், நீடித்த போராட்டம். இந்த பானை சின்ன விவகாரம் மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி தலித் சமுதாய மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு நாளுமே நீடித்த நிலையான போராட்டங்கள் செஞ்சு தான் அந்த மக்களுடைய உரிமைகளை வென்றெடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த பானை சின்னமும் கூட போராடி தான் இந்த பானை சின்னத்தை வென்றெடுத்திருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. இத்தனை நாளுமே இந்த சின்னத்தை தர முடியாது தர முடியாதுன்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையம் மறுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி கொடுத்தாங்க, என்ன காரணம், அந்த காரணம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு 2 தொகுதியில் போட்டி போடுறாங்க. ஒன்று சிதம்பரம் தொகுதி, இன்னொன்று விழுப்புரம் தொகுதி. சிதம்பரம் தொகுதியில் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் போட்டி போடுறாரு. விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் அவர்கள் வந்து போட்டி போடுறாரு. ஸோ இந்த 2 தொகுதியில் தான் விடுதலை சிறுத்தை கட்சி போட்டி போடுறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி என்னதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள கூட்டணியில் இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு சுயேட்சை கட்சி. தனியாக நின்று போட்டி போடணும், சரிங்களா? தனியாக நின்று போட்டி போடணும், தனியாக தனக்கென்று ஒரு சின்னத்தை வாங்கணும், அஃபிஷியலாக வாங்கி ஆகணும். ஏன்னா வந்து அவங்க அங்கீகரிக்கப்படாத ஒரு சின்னத்தை கொண்ட ஒரு கட்சி. அதனால் அவங்க வந்து மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் எல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவங்களுமே அப்ளை பண்ணி தான் அந்த பானை சின்னத்தை வாங்கணும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த தேர்தல் ஆணையம் என்னென்ன கிரைட்டீரியா சொல்கிறாங்களோ அந்த கிரைட்டீரியா எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி இந்த பானை சின்னத்துக்கு அப்ளை பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ சிதம்பரம் தொகுதியில் வந்து பானை சின்னத்துக்கு அப்ளை பண்ணுறாங்க. அதே மாதிரி விழுப்புரம் தொகுதியிலையும் பானை சின்னத்துக்கு அப்ளை பண்ணுறாங்க. சிதம்பரம் தொகுதியில் வந்து முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் பானை சின்னத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கார் இல்லையா? அந்த சிதம்பரம் தொகுதியில் இன்னொரு நபருமே சுயேட்சை வேட்பாளராக போட்டி போட போகின்ற அந்த முகம் தெரியாத இன்னொரு நபருமே என்ன பண்ணுறாருன்னா பானை சின்னத்துக்கு அப்ளை பண்ணுறாரு. ஸோ சிதம்பரம் தொகுதியில் 2 நபர்கள் என்ன பண்ணுறாங்க, பானை சின்னத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒன்று thirumavalavan அவர்கள், இன்னொன்று முகம் தெரியாத அந்த சுயேட்சை வேட்பாளர், சரிங்களா? ஆனால் இங்கே விழுப்புரம் தொகுதியில் அந்த பிரச்சனை கிடையாது. ரவிக்குமார் அவர்கள் மட்டும்தான் இந்த பானை சின்னத்துக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, வேற யாரும் அப்ளை பண்ணலை. ஸோ அவர் வந்து அன்ன போஸ்ட் மாதிரி ரவிக்குமார் அவர்கள். ஆனால் சிதம்பரம் தொகுதியில் இந்த சிக்கல் இருந்துகிட்டே இருக்குது. சிதம்பரம் தொகுதியில் இந்த பானை சின்னம் வந்து சிக்கல் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா காரணம் என்னன்னா இன்னொரு முகம் தெரியாத நபர் வந்து இந்த பானை சின்னத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வேட்பாளருமே வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த சுயேட்சை வேட்பாளருமே வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது பானை சின்னத்தை கேட்ட அந்த முகம் தெரியாத நபரும் கூட என்ன பண்ணியிருக்காருன்னா வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன நடந்திருக்கு, அவருடைய வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது.
அவர் வந்து சில கிரைட்டீரியாலாம் சரியாக ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி அவருடைய வேட்பு மனுவை நிராகரிச்சிருக்காங்க. ஸோ அவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதன் விளைவுகளால், முனைவர் தொல் திருமாவளவனுடைய வேட்புமனு ஏற்கப்பட்டதன் விளைவுகளால் அவர் வந்து போட்டியின்றி பானை சின்னத்தை வந்து வென்றெடுத்து விட்டார் thirumavalavan அவர்கள். அதான் ரெண்டு பேரும் அப்ளை பண்ணுறாங்க, ஒருத்தருடைய வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சு, அதனால் அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு தகுதி இல்லைன்னு ஆகிப்போச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பானை சின்னத்தை கேட்ட ஒரு நபர், அடுத்த நபர் யாருன்னு பார்க்குறப்ப thirumavalavan அவர்கள் தான், அவர் கொடுத்தா ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. ஸோ அதன் விளைவால தான் இப்போ thirumavalavan அவர்களுக்கு இந்த paanai chinnam கிடைக்க போகின்றது. ஒருவேளை தேர்தல் ஆணையம் இந்த பானை சின்னத்தை ஒதுக்கலாலும் கூட சட்டப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தொகுதிக்குள்ளே எத்தனை நபர்கள் ஒரே சின்னத்தை கேட்டிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் வர வச்சு ஒரு குலுக்கல் முறையில் போட்டு அதன் மூலமாக அதை எடுக்க வச்சு யாருக்கு அந்த சீட்டு வந்திருக்கோ அவங்களுக்கு சின்னத்தை ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்திருக்குது, அவருடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டதன் விளைவுகளால் thirumavalavan அவர்கள் அன்ன போஸ்டாகவே அந்த பானை சின்னத்தை வென்றெடுத்திருக்கின்றார். இதற்கிடையில சட்ட போராட்டங்கள் வேறு நிறைய நடந்திருக்கு, அதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு பானை சின்னம் கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் சும்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த பானை சின்னம் கிடைச்சிருக்காது. ஏன்னா சட்ட போராட்டங்கள், மீடியாவுடைய சப்போர்ட்டு, மீடியாவில் பேசு பொருளாக மாறினது, இது எல்லாத்தையும் விளைவுகளால் தேர்தல் ஆணையம் வேறு வழி கிடையாது, கொடுத்தா ஆகணும் அப்படின்ற மாதிரி சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி மேலே வந்து ஒரு நியாயங்கள் இருக்குது, நியாயங்கள் இருந்தாலும் கூட மீடியா உட்பட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் டீம் உட்பட இதர ஜனநாயகவாதிகளுடைய பேச்சுக்களின் உட்பட இது எல்லாமே இருந்ததன் விளைவுகளால் தான் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சின்னத்தை தூக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின்பாக இந்த பானை சின்னத்தை வென்றெடுத்திருக்காங்க. அதாவது நேற்றைய தினத்தில் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு ட்வீட்டில் வந்து போட்டிருக்கார், ட்வீட் போட்டிருக்காரு. எனக்கு அந்த ட்வீட்டை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா சின்னமேன உறுதியாகலை இவர் இந்த மாதிரிலாம் ட்வீட் போடுறாரு அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை வாட்சி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நமது சின்னம் பானை. நேற்றே ஒரு ட்வீட் போட்டார், நமது சின்னம் பானை, இச்சின்னம் நமது உரிமை என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றேன்னு சொல்கிறாரு. ஏன்னா எல்லா கிரைட்டீரியாவும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், எல்லா கிரைட்டீரியாவும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 4 எம்எல்ஏ வச்சுருக்கேன், அதுவும் பானை சின்னத்தில் போட்டி போட்டு 4 எம்எல்ஏ வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி கிரைட்டீரியெலாம் இருக்கு இல்லையா? அதனால் வந்து அவர் உறுதியாக நேற்று நைட்டே வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த ட்வீட்டை வந்து உறுதிப்படுத்தும் விதமாக paanai chinnam அவருடைய உரிமை என்பதனை பறைசாற்றும் விதமாக தற்பொழுது அவருக்கு வந்து paanai chinnam வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. இந்த பானை சின்னத்தை வென்றெடுத்தது சாதாரண விஷயம் கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒவ்வொரு போராட்டத்தின் மூலமாக தான் தலித் சமுதாய மக்களுடைய உரிமைகள் ஒன்றொன்னா வென்றெடுக்கப்படுகின்றது. இப்போ சாதாரணமாக வந்து ஒரு மூலையில் ஒரு ஜாதி அட்ராசிட்டி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதி அட்ராசிட்டி நடந்த உடனே அந்த ஜாதி அட்ராசிட்டியை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி போராடுறாங்க.
ஏன்னா மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தினா தான் பேசு பொருளாக மாறுன்றக்காக விடுதலை சிறுத்தை கட்சி அதுலேயும் போராடுறாங்க. அதற்கு பின்பாக காவல்துறையிட்ட போய் வழக்கு கொடுத்தாங்க அப்படின்னா காவல்துறை வழக்கை ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை நீங்கள் எப்படி அவங்க தான் அடிச்சான்னு சொல்கிறீங்க, எப்படி இப்படி சொல்கிறீங்க, எப்படி அப்படி சொல்கிறீங்க, இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு இல்லை, அவர் வந்து வெளியில் வந்து பந்தோபஸ்து போயிருக்காரு, அங்கே வந்து அமைச்சர் வரான்னு சொல்லி அவரை பாதுகாப்பதற்காக போயிருக்காரு, அதனால் இன்னைக்கு வராதீங்க நாளைக்கு வாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அலக்களித்து அதன் மூலமாக மறுபடியும் போராடி தான் என்ன பண்ணுவாங்க, வழக்கே பதிவு பண்ண வைப்பாங்க. ஒரு தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக, நீதியை பெறுவதற்காக வழக்கு பதிவு பண்ணுவதற்கு கூட இங்கே போராட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது. விடுதலை சிறுத்தை போராட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வழக்கும் பதிவு பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன், மாற்றி செக்ஷனில் பதிவு பண்ணிடுவாங்க காவல்துறை. அந்த மாதிரி சிண்டு முடிச்சிட வேலையெல்லாம் பார்ப்பாங்க. சும்மா சாதாரண செக்ஷனில் வந்து போட்டு விட்ருவாங்க காவல்துறை. அதையுமே விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வாங்கி பார்த்து, என்னங்க இந்த செக்ஷனில் போட்டிருக்கீங்க, இந்த செக்ஷன் எதுக்கு இந்த செக்ஷன் போடக்கூடாதுங்க, இந்த செக்ஷனை போடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கே பாரம் எடுப்பாங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க. அவங்க வந்து செக்ஷனை மாற்றல அப்படின்னா அதுக்கும் போராட்டம் பண்ணுவாங்க விடுதலை சிறுத்தை கட்சி, அதுக்கும் போராட்டம் பண்ணுவாங்க. அதற்கு பின்பாக எஃப்ஐஆரை பதிவு பண்ணி அந்த எஃப்ஐஆரில் விசாரணை மேற்கொள்ள மாட்டாங்க. மேபி சாட்சிகள் கலைக்கப்படும் என்ற காரணத்துக்காக சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட விக்டிமுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி அதுக்கும் பெட்டிஷன் போட்டு அதுக்கும் பாதுகாப்பு வந்து போலீஸ் வர வைப்பாங்க. அவங்க வரல அப்படின்னா அதுக்கும் போராட்டம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒவ்வொரு போராட்டங்கள் பண்ணி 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 தான் தலித் சமுதாய மக்களுடைய உரிமைகளை தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தை வென்றெடுத்துட்டு இருக்காங்க. மற்ற கட்சி மாதிரி ஏதோ ஒரு மூலையில் உக்காந்துக்கிட்டு வெறும் லெட்டர் பேடில் வந்து அறிக்கை ஓடுகின்ற கட்சி கிடையாது. தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி போராட்டம் செய்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. மற்ற கட்சியோட தலைவரை பார்த்துங்களேன், வெறும் அறிக்கை மட்டும் தான் விடுவாங்க. நான் கண்டனத்தை பதிவு செய்கின்றேன் அப்படின்னு அறிக்கை மட்டும் தான் விடுவாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி அப்படி கிடையாது. thirumavalavan அவர்களே டைரக்டாக களத்திறங்கி போராட்டம் பண்ணுவார். ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகர்களை எல்லா விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் போராட்டம் பண்ணுவாங்க. உட்காந்து வந்து ஈஸியாக கடந்து போகிற ஆட்கள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு போராட்டத்தின் மூலமாக தான் விடுதலை சிறுத்தை கட்சி தலித் சமுதாய மக்களுடைய உரிமைகளை வென்றெடுத்திருக்காங்க, தமிழ் சமுதாய மக்களுடைய உரிமைகளை வென்றெடுத்திருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அதே மாதிரி போராட்டத்தின் விளைவால தான் தற்பொழுது இவங்க பானை சின்னத்தையும் வென்றெடுத்திருக்காங்க. அவங்களுடைய பானை சின்னத்தை கூட போராடி தான் வென்றெடுத்திருக்காங்க. போராடி வென்றெடுக்கப்பட்ட பானை சாதாரணமாக வந்து போயிடாது, வெற்றி வரும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.